வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி. எந்த விஷயமானாலும் சரி தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி. தனக்காரகனான குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கள இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட தேவையில்லாத சின்ன சின்ன சண்டை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துடும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு வராது. பெருசாக இந்த டைமில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்தை பாராட்ட வேண்டாம். சரியான புரிதல் இல்லாத காரணத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமும் வரும். அதனால் கவனமாக இருங்க. நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா எல்லா காரியமும் பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் நின்று நிதானமாக யோசிக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளர்கள் இருக்காங்க, அதே மாதிரி ஏதாவது பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே அவங்க பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக அந்த தனுசு ராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வெளியில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணீர் வந்து அதிகமாக குடிங்க. இல்லைன்னா உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் குளிர்ச்சி தர மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. நாட்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை ஏழாம் இடத்துல வக்கரகத்தில் இருந்த செவ்வாய் அஷ்டமத்தில் நீச்சம் பெற இருக்கிறார். பனிரெண்டுக்குரிய செவ்வாய் பலம் குறைந்து ஒரு விதத்தில் நல்லது தான். இருந்தாலும் அதே நேரத்தில் பஞ்சம அதிபதியாக இருப்பதனால பிள்ளைகள் விஷயத்தில் நேர்மறையாக இந்த டைமு கொஞ்சம் நடக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக அணுகுங்க. அவசரப்பட்டு கோபப்பட்டு நீங்கள் வார்த்தைகளை விட்டீங்க அப்படின்னா அது இன்னும் பிரச்சனையை பெருசு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு மூன்றில் சனியும் புதனும் இணைந்திருப்பதனால சற்று பொறுமையாக யோசித்து எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது எதுவுமே பிரச்சனையை தான் அதிகப்படுத்தும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வேலை இல்லாத இருக்கிறவங்க, வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை தேடித்தரும். வெளிநாடு சென்று படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைம் நடக்கும். அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஐந்துக்குரிய செவ்வாய் எட்டில் நீச்சம் பெறுவதனால பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதரர் விஷயத்தில் கூட சின்ன சின்ன கருத்து மோதல்கள், மனஸ்தாபம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக யோசிங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடன் பிறந்தவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்காம போகலாம். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் பிரிவினை போன்ற மன சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் நயக்கமாக பேசி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. வருகின்ற வாரத்தில் சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் இருந்தாலுமே வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த தனுசு ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். ஏதாவது உங்களால் முடிந்தது அப்படின்னா வாயில்லாத ஜீவனுக்கு ஏதாவது உணவு வழங்குறது, அதே மாதிரி அமைதியாக ஏதாவது ஆலயம் இருக்குது, அதாவது சிவபெருமான் ஆலயங்களுக்கே போனீங்க அப்படின்னா கூட அமைதியாக கொஞ்ச நேரம் உக்காந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. மனதில் இருக்கிற அந்த குழப்பம், ஒரு விதமான கோபம் இதெல்லாம் குறைஞ்சி நல்ல தெளிவாக ஒரு முடிவு எடுப்பீங்க. நிம்மதி கிடைக்கும். மனதில் குழப்பம் குறைஞ்சிச்சு அப்படின்னா நிம்மதி கிடைக்கும். நிம்மதி இருந்ததுன்னா நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன அமைதியாக இருங்க. அதற்காக பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவும் நல்லது. பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை ஜீவ மற்றும் விரய தன குடும்பஸ்தானத்தில் உண்டாவதுனால தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சனி பகவான் உங்களோ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு வெற்றியாக்குவார். அதே மாதிரி தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். திங்கக்கிழமையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம், வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வருகின்ற ந திங்கக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்துள்ள சூரியன் இனம் புரியாத ஒரு பயத்தை உண்டு பண்ணுவார். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. மனதில் குழப்பம் இருக்கும்போது முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. அப்படி உங்களால் முக்கிய முடிவுகளை எடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு யார் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்காங்களோ அவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. உங்களில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் தொழிலில் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். வருமானமும் சிறப்பாக இருக்குது என்றாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் கூட உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இருந்தாலும் மனம் குழப்பமாக இருக்கக்குள்ள முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு சகோதர சகோதரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.